இங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒருத்தன் தோட்டம் வச்சிருக்கான். பார்த்தா அங்க ஒரு பாதாள சுரங்கம் தோண்டிக்கிட்டு இருக்கான். அந்த சுரங்கம் வழியா உள்ள போய் பார்த்தா பெட்ரோல் போற பைப் இருக்கு. இப்ப அந்த பைப்ல இருந்து அந்த பெட்ரோலை திருடு நினைச்ச இவனோ கரெக்டா அவங்க பெட்ரோல் கனெக்ஷனை ஆஃப் பண்ண நேரம் பார்த்து இவன் ஒரு ட்ரில்லிங் மிஷினை வச்சு அதுல ஓட்ட போட சொல்றான். இப்ப அங்க வந்தவனோ மிஷினை வச்சு ஓட்ட போட்டுட்டு அதுல பைப்பை சொருக்குறான். இப்ப பெட்ரோலை ஓபன் பண்ணதும் அது வர ப்ரெஷர்ல அந்த கேப் வழியா லீக் ஆகி வெளியில ஃபயர் ஆகிடுது. அதனால அந்த இடமே வெடிச்சிடுது. அந்த இடம் வெடிச்சதுனால இந்த திருடங்களோட பிளான் இப்போ போலீஸ்காரங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. இப்போ அடுத்ததா அந்த திருடனோ ஒரு ட்ரில் பண்ற எக்ஸ்பர்ட்டை கூட்டிட்டு வரான். இப்ப வந்தவனும் மிஷினை வச்சு அந்த பைப்ல ஓட்ட போட ஆரம்பிக்கிறான். கரெக்டா ஒரு எம்எம் கேப் விட்டுட்டு அந்த ட்ரில்லிங் மிஷினை வெளியில எடுத்துட்டு தன்னோட வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்றான். ஆனா அந்த திருடனோ ஃபுல்லா ஓட்ட போட்டாதான் உன்னோட வேலை முடியும்னு சொல்லி இவன் கிட்ட சண்டை போடுறான். அதுக்கு இவனோ ஃபுல்லா ஓட்ட போட தேவையில்லைன்னு சொல்றான். இப்ப பெட்ரோல் வர பிரஷர்ல அந்த பைப்ல இருக்கிற ஒன் எம்எம்மும் காணாம போயிடுது. இந்த எக்ஸ்பர்ட் இப்படி பண்ணதுனால இந்த திருடனால இப்போ ஈஸியா பெட்ரோல் திருட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.